வணக்கம் அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இப்போ தான் நம்ம குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போகிறார். அந்த வக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2ஆம் தேதி, அதாவது 18/11/2025 அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் வக்கர கதியில் திரும்ப வருவார். கடகத்திலேருந்து மிதுனத்தை நோக்கி நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார். அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் 3ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவார். அப்போ இந்த ஒரு 3 மாதம் 120 நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்று குரு பகவான் வக்கர கதியை தொடங்குகிறார். அதே 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 அன்று 26 குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது பொதுவாக ஒரு விதி இருக்குது, குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வருடகிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது தான். ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு 3-4 மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம், வக்கர நிலை இதிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கம். உதாரணமாக சொல்லணும்னா இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்டில்.
நம்ம வேகமாக நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புல வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமாக நடக்க முடியாது. நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வேகமாக நடக்க முடியாது, நம்ம காலே நம்மளை தடுக்கும். அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுன்னா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார். பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார். நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார். அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தாரேனால் அவர் உச்சமான பலனை தருவார். இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள். இப்போ குரு வக்கரகதியில் 3 மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நவம்பர் 11லேருந்து திருக்கணிதப்படி மார்ச் 11ஆம் தேதி வரை அவர் வக்கரகதியில் 2 ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார். கடகராசியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மிதுன ராசியிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது 2 விஷயங்கள், குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும். அதே நேரத்தில் குரு மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும். குருவோட பார்வை மாறும். அதனால் இந்த குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை. நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வக்கர கதியில் போகிற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும். தன்னோட சுயமதிப்பு, தனக்கு மதிப்பு அதிகமாக இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்கிற ஒரு தன்மை ஏற்படும். அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி அன்று மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக பயிற்சியாகிறார். அப்படியே தொடர்ந்து பயிற்சியாகி அதிசாரமாக சஞ்சாரம் செய்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் தன்னுடைய வக்கர கதியிலேருந்து அதிசாரத்திலேருந்து வக்கர கதிக்கு மாறுறார். அதே குரு பகவான் வக்கர கதியில சஞ்சாரம் செய்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்று கடகராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மீண்டும் திரும்புகிறார். ஆனால் அந்த வக்கர கதி அப்படியே தொடருது. அது அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி தான் வக்கர கதி நேர்கதியாக மாறுகிறது. அப்போ ஒரு 120 நாட்கள் குரு பகவான் நம்ம வக்கர கதியில சஞ்சாரம் செய்கிறார். அந்த காலகட்டத்தில் மிதுன ராசி என்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போறார் அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, மிதுன ராசியில ஜென்ம ராசியில இருந்த குரு பகவான் இப்போ ரெண்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். குருவோட பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்கள், அதாவது மிதுன ராசிக்கு 6, 8, 10 ஆகிய இடங்கள்ல வேறு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, அந்த ஜாதகருடைய செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மேன்மை ஏற்படும். வசதி வாய்ப்புகள், புதுசாக ஏதாவது கார் வாங்கிறது, நிலம் வாங்கிறது, இந்த மாதிரி ஏதாவது சொத்து சேர்க்கின்ற காலமாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அல்லது தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலகட்டம். ரொம்ப நாளாக நமக்கு பதவி உயர்வே கிடைக்கல, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடலாமா, நமக்கு இங்கே சரியான மதிப்பு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் திடீர்னு உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வருகின்ற காலம்.
பொதுவாக வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டாவது வீட்டில் குரு பகவான் மிகுந்த பலத்தை, ஸ்தான பலமும் இருக்குது. அதே நேரத்தில் குரு பகவான் உச்சமாகவும் இருக்கிறார். என்ன ஒரே ஒரு விஷயம், குரு பகவான் அந்த கடகராசியில வக்கரமாக சஞ்சாரம் செய்கிறார். ஒரு கிரகம் உச்சமாக இருக்கின்ற போது வக்கர நிலையில சஞ்சாரம் செய்தால் எதிர்மறையான பலன்களை தருவார். அப்போ மிதுன ராசியை பொறுத்தவரை படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் கொஞ்சம் வேற கவனம் சிதைவு ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ரெண்டாவது வீடு ஆரம்ப கல்வியை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே டீனேஜில் இருக்கிற பசங்களுக்கு கொஞ்சம் படிப்பிலேருந்து விளையாட்டுக்கோ, படிப்பிலேருந்து சினிமாக்கோ, திடீர்னு யூடியூப்போ அல்லது செல்லில் அதிகமாக நேரத்தை செலவழிக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். திரும்ப மீண்டும் வந்துடுவாங்க. இந்த 120 நாட்கள் ஒரு விதமான குழப்பம். பெற்றவர்களுக்கு தங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமாக சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். இவங்களை எப்படி நம்ம திருத்தி வழி கொண்டு வர போகிறோம், இல்லை திரும்பவும் பழையபடி எப்படி அவங்க படிப்பில் அதிக கவனம் செலுத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண விஷயத்தில் எந்த பெரிய பாதிப்பும் இருக்காது. கையில் பணம் புரளுகின்ற ஒரு காலகட்டம்தான். ஆனால் என்ன, வாசல்லையே செலவு காத்திருக்கிறத பார்க்கலாம். எப்போ அக்கௌண்ட்டில் பணம் வந்தது, எப்போ அக்கௌண்ட்லேருந்து பணம் போச்சுன்னே தெரியாத ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்படி இந்த இவ்வளவு பணமும் செலவழிஞ்சுது, கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி போச்சு அப்படின்னு அந்த பணம் வரவை துரத்துகின்ற செலவாக இருக்கிற காலமாக இருக்கும். சரி, கடன் வாங்கி சமாளிக்கலாம் அப்படிங்கிறப்ப திருப்பவும் பணம் வந்துடும். ஆகவே பணம் வர்றதும் செலவாகிறதும் மாறி மாறி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த நேரத்தில் எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். கையில் சினிமா டிக்கெட் இருக்கும், புக் பண்ணி யாராவது கொடுத்துருப்பாங்க, இல்லை நம்மளே புக் பண்ணியிருப்போம். கிளம்புற நேரத்தில் திடீர்னு ரொம்ப நாள் நீண்ட நாள் பார்க்காத ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. ஸோ நமக்கு கை கெட்டியது வாய் கெட்டலை அப்படிங்கிற நிலைமை தான். கண்டிப்பாக அந்த உறவும் முக்கியம்தான். ரொம்ப நாளாக கிடைக்காத ஒரு சினிமாவை பார்க்கலாம், சந்தோஷமாக குடும்பத்தோடு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சது மாறிடும். அந்த மாதிரி நல்லதும் கெட்டதும் நம்ம கைப்பிடியில் இல்லாத ஒரு தன்மையை பார்க்கலாம். எதையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அதாவது தன்னுடைய போக்கில் போகிறத வேடிக்கை பார்க்க மாத்திரம்தான் இந்த 120 நாட்களும் மிதுன ராசி என்பவர்களுக்கு முடியும்.
எதையுமே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லாமே கைமீறி போகிற மாதிரி இருக்கும். நல்லதோ கெட்டதோ எல்லாமே கலந்து தான் வரும். அதே நேரத்தில் அந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது இடுப்பு அல்லது ஆசனவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் மூட்டு போன்ற விஷயங்கள், சில பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா 6, 8, 10 ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கிறார். ஆகவே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அது சரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். கண்டிப்பாக அது சரியாயிடும். ஏன்னா குரு பார்க்கறதுனால இந்த பிரச்சனைகள் நம்ம உடம்புக்குள்ளே இது நாள் வரைக்கும் ஒளிந்திருந்த ஒரு சின்ன பிரச்சனை வெளியே வரும். அதுக்கு சிகிச்சை கொடுத்து அதிலேருந்து நம்ம வெளியே வருகின்ற ஒரு காலகட்டமாக அமையும். குரு பகவான் 10வது வீட்டை பார்க்கறதுனால வேலை சம்பந்தமான ஒரு மாற்றம் அல்லது வேலை சம்பந்தமான ஒரு குழப்பம் வந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லாமே ஒரு சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி, ஒரு உச்சத்தை தொட்டு விட்டு கீழே தொடுற மாதிரி, ஒரு உச்சம் நீச்சம் உச்சம் நீச்சங்கிற மாதிரி மேலே கீழே அப்படிங்கிற மாதிரி நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வருகின்ற ஒரு காலம்தான் இது. ஆகவே மிதுன ராசி என்பர்களுக்கு எல்லாம் இருந்தும் சற்று குழப்பமாகவும் மந்தமாகவும் இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.